பாக்கியா அவங்களுடைய பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல அம்மாவாக தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த பாட்டி கோபி விஷயத்தில் தான் ரொம்பவே முட்டாளாக இருந்திருக்காங்க. இனியும் அப்படி இருக்கக்கூடாது பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஆமாங்க, உண்மையாகவே பார்த்தீங்கன்னா பாக்கியா ஒரு பெஸ்ட்டு மதர்னே சொல்லலாம். இங்கே கோபி பல இடங்களில் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பாக்கியாவை தன்னந்தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டாண்டர்டாக இருந்து அந்த குடும்பத்தை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நல்ல வழியில் கொண்டு போனாங்கன்னே சொல்லலாம். ஆனால் இனியா தான் அப்பப்போ பார்த்தீங்கன்னா சில தேவையில்லாத விஷயங்கள் தலையிட்டு வந்து பிரச்சனைகளை கொண்டு வருவாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அதையுமே நம்ம பாக்கியா தான் சமாளித்து எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணுவாங்க. இந்த கோபியை சொல்லணும்னா அவர் ஒரு வெத்து வேட்டுனே சொல்லலாம். அவர் வந்து ஒரு ஒரு நல்ல அப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. சில நேரங்களில் இல்லை, பல நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அவர் அவரை பற்றி தான் யோசிச்சுட்டு இருப்பார். இங்கே பார்த்தீங்கன்னா தன்னோட ஃபேமிலியவே விட்டுட்டு ராதிகா கூட போன ஒருத்தர் தானே இவர். இவரை பற்றி சொல்கிறதுக்கு அப்படி என்ன கேவலமான பல விஷயங்கள் தான் இருக்குது. சரி, அப்போ தான் அப்படி இருந்தார், இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கோபி கொஞ்சம் மனசு மாதிரி திருந்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். அதுக்கேற்ற மாதிரியே தான் எல்லாமே வந்து பண்ணிக்கிட்டு இருந்தார். இங்கே வாலண்டரியாக போயிட்டு நம்ம பாக்கியா கிட்ட பேசுகிறது, அவங்க பண்ணுற பல விஷயங்களை வந்து பாராட்டுறது. முன்னெல்லாம் வந்து இந்த மாதிரி கண்டிப்பாக கிடையவே கிடையாது. கோபி ரொம்பவே மட்டம் தட்டி தான் வந்து பாக்கியாவை வந்து பேசுவாங்க. இவளுக்கெல்லாம் என்ன தெரிய போகுது, இவெல்லாம் வந்து ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த கோபி சொல்லிட்டு தெரிவார். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்கியாவை பாராட்டுறதும் பாக்கியா பண்ணுறதான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்கிறதும் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு தெரிஞ்சார். உண்மையாகவே அதெல்லாம் பார்க்கும்போது சரி கோபி திருந்திட்டாரு, மாறிட்டார் போல மனசு அப்படி தான் வந்து நினச்சோம். ஆனால் இப்போவுமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து மாறலை, அவருடைய சுயரூபம் வந்து நல்லாவே காட்டிக்கிட்டு இருக்கிறாரு. இன்றைக்கான எபிசோடு வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகவே சூப்பராக தான் இருந்தது. இங்கே பாக்கியா வந்து எப்போதும் போல் இருக்காமல் இங்கே ஈஸ்வரி பாட்டி இங்கே செத்து போயிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டுலாம் பிளாக்மெயில் பண்ணுறாங்க. இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, ஆனால் பாக்கியா இருந்துக்கிட்டு நீங்கள் செத்தாலும் பரவாயில்ல, ஆனால் வந்து என் பொண்ணோட கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்க. உண்மையாகவே வந்து பாக்கியா இன்றைக்கி மாஸ்க் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். தன்னோட பொண்ணு வாழ்க்கை போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அம்மாவாக அவங்க யோசிக்கிறது கரெக்டு தான். ஆல்ரெடி வந்து சொல்லியிருப்பாங்க, நான் தான் பிடிக்காத வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு, அதாவது இந்த கோபி இப்போ அவர் அடிக்கடி சொல்லி காட்டுவார், பாக்கியாவை பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணேன், அப்போ இப்போ என்ன அவங்களோட லைஃப் நல்லாவா இருக்குது, அதே மாதிரி தான் வந்து என்னோட பொண்ணும் பிடிக்காம கல்யாணம் பண்ணி அவள் வாழ்க்கை வந்து நாசமாயிடக்கூடாது, அவள் படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாக்கியா நினைக்கிறாங்க. அதே தான் வந்து அந்த இடத்துலையுமே சொல்லியிருப்பாங்க. ஆனால் வந்து பாட்டியம்மா எப்படியாவது இனியாவோட கல்யாணத்தை நடத்தியே முடிச்சிடணும், கல்யாணம் எப்போ வேணால் நடத்திக்கலாம், ஆனால் நிச்சயதார்த்தம் வந்து பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு இருக்கிறாங்க.
அந்தளவுக்கு இனியா மேலே பார்த்திங்கன்னா நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு அவங்க பண்ண வேலையினால். சரி பாட்டி தான் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நினச்சோன்னா இங்கே கோபியுமே பார்த்திங்கன்னா இங்கே ஈஸ்வரி பாட்டி சொல்கிறத வேத வாக்காக எடுத்துக்கிட்டு அவருமே ஜால்ரா தட்டிகிட்டு இருக்கிறாரு. ஆனால் இனியா கொடுத்தாங்க பாருங்கள் ஷாக்கு. ஆனால் இப்போயுமே பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்களாம் வந்ததுக்கு பாக்கியா தான் வந்து காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எப்பவும் போல் பாக்கியா மேலே தான் பழிய தூக்கி போடுறாங்க. இந்த பாட்டி எப்போது தான் மாறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுத்தமாக தெரியலை. இங்கே இனியா வந்து அவ்வளோ அழகாக பார்த்திங்கன்னா மேக்கப்லாம் பண்ணிவிட்டு இங்கே நிச்சயதார்த்தத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா வந்து இனியும் வந்து இந்த பாட்டி இந்த கோபிக்கிட்டலாம் வந்து பேசி ஒன்றுமே ஆக போகிறதில்ல. அவங்க அவ்வளோ பிடிவாதமாக இருக்கிறாங்க, இந்த நிச்சயதார்த்தத்தை நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டில் நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே இனியா வந்து பார்க்க தான் செய்கிறாங்க. ஆள் ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேசுனாங்க பாட்டிக்கிட்டேயும் கோபிக்கிட்டேயும் இந்த மாதிரி வேணாம், அவள் சின்ன பொண்ணு, அவள் படிக்கட்டும், அவள் லைஃபு வேஸ்ட் ஆகிடும், இப்போ வந்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு பேச தான் செஞ்சாங்க இனியாவுக்காக. ஆனால் இது எதையுமே பார்த்திங்கன்னா இந்த பாட்டியும் சரி இந்த கோபியும் சரி வந்து கேட்கல. அவங்க விஷயத்தில் அவங்க கரெக்டாக இருக்காங்க, அவங்க பிடிவாதமாக இருக்காங்க. எப்படினாலும் வந்து இனியாவுக்கு நிச்சயதார்த்தம் வந்து நடத்தியே செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இதனால் வந்து நம்ம இனியா வந்து ரொம்பவே சூப்பரான முடிவு எடுத்துட்டாங்க. எங்கள் பாட்டி மேலேயும் எங்கள் கோபி மேலேயும் பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணது ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயம்தான். இதை வந்து நம்ம பாக்கியா பண்ணியிருந்தா இன்னும் தரமாக இருந்து. அப்படியே நம்ம இனியா அப்படியே கிளம்பி வர்றதை பார்த்ததுல நம்ம பாட்டிக்கு அவ்வளோ சந்தோஷம், எதையோ அப்படியே பெருசாக சாதிச்ச மாதிரி. ஏன்னா பாட்டியம்மா சொல்கிற பேச்சை கேட்டுட்டாங்களோ இனியா அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருக்குமே ஒரு பக்கம் வந்து ஷாக்கில் இருக்கிறாங்க. ஆனால் பாட்டிக்கு மட்டும் ரொம்பவே, பாட்டிக்கு கோபிக்கெலாம் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு வந்து அப்படியே ஒரு மாதிரி ஜாடையாக பேசுகிறாங்க. இனியா நீயாச்சும் வந்து பாட்டி சொல்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டேயே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. வா இனியா வா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட பேச வணக்கம் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம இனியா பாட்டியம்மா சொல்கிறதுக்கு முன்னாடியே எல்லாமே ப்ராப்பராக வந்து பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டில் இருக்கிற மற்ற பேருக்கு செம்ம குழப்பமாக இருக்குது. இனியா எப்படி இப்படி மாறினா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரே கன்ஃபியூஷனில் இருக்கிறாங்க. இங்கே இப்போ பாக்கியாக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியலை, எதுக்காக இனியா இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித பயத்தில் தான் இப்படிலாம் பண்ணுறாளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுமே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே கடைசியாக பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட பேசிட்டு எல்லாமே வந்து பேசி முடிச்சிடுறாங்க, ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. கடைசியாக வந்து தட்டு தாம்பலம் வந்து மாற்ற போகிறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாக்கியாவுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. போயிட்டு வேகமாக வந்து தடுக்கிறதுக்கு வராங்க. அட் the same டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுமே அங்கே வந்து நிற்கிறாங்க. இப்போ மொத்த குடும்பத்துக்கும் பார்த்திங்கன்னா பெரிய ஷாக்காக இருக்குது. இங்கே கோபி பாட்டி இருந்துக்கிட்டு என்னாச்சு, ஏன் நிறுத்துங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே போலீஸ்கிட்ட வந்து கேள்வி கேட்குறாங்க. இங்கே வந்து என்ன நடக்குது, இங்கே பொண்ணுக்கு விருப்பமே இல்லாமல் வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேள்வி கேட்குறாங்க. இங்கே உடனே கோபி இருந்துக்கிட்டு அப்படிலாம் இல்லையே, பொண்ணு விருப்பத்தோடு தான் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கோபி வந்து சொல்கிறாரு. இல்லை இல்லை பொண்ணு தான் வந்து கால் பண்ணி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸுமே பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே இங்கே ஈஸ்வரி பாட்டி போலீஸ்காரங்க வந்த உடனே பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த பாக்கியாவை தான் இருப்பான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியாவை அப்படியே செம்மையாக திட்டிட்டு நிற்கிறாங்க. அமைதியாக இருக்கிற மாதிரி இருந்துட்டு பின்னாடி இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்கிறியா, நீ ஆகுனா என்ன சொந்தக்காரங்க மாதிரி நீ போலீஸை வந்து கூப்பிட்டு விட்டுற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஷயம் தெரியாத பாக்கியா வந்து அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க, நான் ஒன்றுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு பொண்ணுக்கெல்லாம் சம்மதம் தான், அந்த நிற்கிறா பாருங்க எவ்வளோ அழகாக வந்து கிளம்பி எவ்வளோ அழகாக சந்தோஷமாக இருக்கிறான்னு பாருங்க. உங்களுக்கு யார் வந்து கால் பண்ணியிருப்பா, யாராச்சும் வந்து பிடிக்காம தப்பாக கால் பண்ணியிருப்பாங்க, பொண்ணோட அம்மாவுக்கு தான் இதில் சுத்தமாக விருப்பம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் பொண்ணு வந்து கொஞ்சம் கேரக்டர் சரியில்லை, அந்த பொண்ணு வேறு பையனை லவ் பண்ணிட்டு தெரியுது, ஓடி போகிறது கூட ட்ரை பண்ணுச்சு, அது எங்களுக்கு பிடிக்காதனால தான் நாங்கள் இப்படிலாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு மாதிரியே இனியாவை வந்து பாட்டியம்மா பேசிடுறாங்க. இதனால ஒரு பக்கம் பாக்கிய செம்ம கோவத்தில் நிற்கிறாங்க. இங்கே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட பொண்ணை தான் வந்து எங்கள் தலையில் வந்து நீங்கள் கட்டி வைக்கலாம்னு சொல்லிட்டு நினச்சிங்களா, முதல்ல வந்து பொண்ணுக்கே இதில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்து கிளம்பிடுறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி பாட்டிக்கு ஒரு பெரிய அவமானமாக இருக்குது. இங்கே போலீஸ் இருந்துக்கிட்டு நீங்கள் பண்ணது ரொம்பவே தப்பு தான், நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்க எதுனாலும் ஸ்டேஷனில் பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டியையும் கோபியையும் பார்த்தீங்கன்னா கைது பண்ணுறதுக்காக வராங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த பாக்கியா சும்மா இல்லாமல் சார் சார் கொஞ்சம் சொல்கிறத கேளுங்க, ஏதோ வந்து தெரியாமல் யாராச்சும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க, அவள் சின்ன பொண்ணு அவள் தெரியாமல் கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசி இங்கே சமாதானப்படுத்திடுறாங்க. சரி இதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணணும் நிச்சயதார்த்தம் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிலில் வந்து நீங்கள் களி தான் திங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ் வந்து வார்ன் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே செம்ம கோவத்தோட கோபியும் பாக்கியாவும் இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் நீ தானே காரணம், நீ தானே இப்படி பண்ண, ஏன்டி இப்படி நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு தர்ற, இனியாக்கு இது எவ்வளோ பெரிய நல்ல லைஃப் தெரியுமா, அவளை இப்படியே விட்டனா அவளை தான், அவள் கண்டிப்பாக அந்த வேலைக்காரி பையனோட ஓடி தான் போவா அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட நம்ம பாக்கியா அப்படியே கோவத்தில் கொந்தளிச்சு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் இனியாவை பற்றி ஒரு வார்த்தை பேசுனீங்க அவ்வளோதான் பல்ல தட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படியே பாட்டி அப்படியே செம்ம ஷாக்கில் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏ என்னடி மரியாதைலாம் குறையுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை, என் பொண்ணை நீங்கள் தரங்கட்டு பேசுவீங்க, நான் பார்த்துட்டு அமைதியாக இருப்பேன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறீங்களா, நான் வந்து இப்படிலாம் அமைதியாக இருக்க மாட்டேன், நீங்கள் எவ்வளவோ பண்ணிட்டீங்க, அதுக்கெலாம் வந்து நான் ரொம்பவே பொறுமையாக தான் இருந்துட்டேன். ஆனால் வந்து என் பொண்ணை பற்றி நீங்கள் ஏதாச்சும் அசிங்கமாக தப்பாக பேசுனீங்கன்னா அதை நான் பார்த்துட்டு கண்டிப்பாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பாக்கி அப்படியே கொந்தளிச்சு போயிடுறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படியே நல்ல பிள்ளையை பெற்று வச்சுட்ட பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இனியா ஒரு பக்கம் அழுகுறாங்க. இங்கே வந்து எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. ஒன்றும் அம்மா ஒன்றும் வந்து போலீஸ்க்கெலாம் கால் பண்ணல, நான் தான் கால் பண்ணேன். நீங்கள் பண்ணுறது எதுவுமே எனக்கு பிடிக்கல. யார் சொன்னாலுமே நீங்கள் எதுவுமே கேட்க மாட்டேங்க. நீங்கள் பண்ணுறதான் கரெக்டு, நீங்கள் உங்கள் இப்போ பிடிவாதமாக இருக்கிறீங்க எனக்கு கல்யாணத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இனியா ரொம்பவே பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டிக்கு செம ஷாக்காக இருக்குது. ஒரு பக்கம் கோபி செம கோவத்துடன் நிற்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா இனியாவை பார்த்தீங்கன்னா ஒரு அற விட்டுறாரு. எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இப்படிலாம் பேசுவ, பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு உனக்கு ரொம்ப செல்லம் கொடுத்துட்டோம், என்ன அதனால தானே இப்படி பேசுகிற, யாரை கேட்டு நீ போலீஸுக்கு கால் பண்ண, அவ்வளோ தைரியமா உனக்கு, எதுக்காக இப்படிலாம் நீ பண்ணிகிட்டு இருக்கிற, அந்த வேலைக்காரியோட பையன் கூட ஓடி போகிறதுக்கு தானே, இப்போ கூட அவனை நினச்சிட்டு தான் நீ இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கோபியுமே தரங்கட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா எரிமலையாக வெடிக்கிறாங்க. இங்கே பாருங்கள் கோபி, இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா அவ்வளோதான், பல்லு தட்டிடுவேன். ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் இந்த வீட்டில் உங்களுக்கு இடம் கொடுத்ததே பெரிய விஷயம், சரிங்களா? எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பொண்ணை அடிப்பீங்க. நான் சொல்கிறேன் அவள் பண்ணது கரெக்டான விஷயம். எனக்கு தோணாதது கூட அவளுக்கு தோணியிருக்கு. உண்மையாக அதை நான் பாராட்ட தான் செய்யணும். இப்போது நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன். போலீஸ் வந்து உங்கள் ரெண்டு பேர்த்தையுமே அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். நான் வந்து அவங்கக்கிட்ட பேசி உங்களை அரெஸ்ட் பண்ணாமல் விட்டதுக்கு நீங்கள் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாக்கியா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஓ, உன்னால தான் இப்போ வந்து நாங்கள் உள்ளே போகாமல் வெளியே வந்து இருக்கிறோமோ, அப்போ வந்து நீ சொல்லி காமிச்சிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாட்டி இப்போ எடக்கு வச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், நான் போட்ட பிச்சை தான் இப்போ நீங்கள் வெளியே இருக்கிறீங்க, இல்லைன்னா நீங்கள் இப்போ இங்கே இருந்து பேசிகிட்டு இருக்க மாட்டீங்க, அங்கே போயிட்டு ஜெயிலில் கம்பி எண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மொத்த குடும்பமும் ஷாக்கில் இருக்கிறாங்க.